மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னென்ன புதுசு புதுசான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான லைஃப்ல நம்மளால வந்து பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பரா ஹெல்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கோ வந்து நம்ம டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எப்படி டாக்டருக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து ஹெல்தியான முறையில வந்து நம்மள பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சாத்தியமாகும். இன்னைக்கு இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தராங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து லோ பேக் பெயினுக்காக வந்து பார்க்க போகிறோம். ஒரு சகோதரி வந்து நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, இதை பற்றி சொல்லுங்கன்ட்டு. அதுக்காக இந்த பகுதியை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். லோ பேக் பெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டில் இது இருக்குது. அதாவது வந்து சர்விக்கல் ஃபஸ்ட்டு வந்து ஏழு, இது ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் சர்விக்கல் அந்த கழுத்து இதெல்லாம் சேர்ந்துருக்கும். இந்த கழுத்து கீழேருந்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறது வந்து தொராசிக்குன்னு சொல்லுவாங்க. அது டி ஒன்லேருந்து டி டுவெல் வரைக்கும் இருக்கும். அதுக்கு அதுக்கு கீழே வந்து லம்பார் எல் ஒன்லேருந்து எல் ஃபைவ் இருக்கும். அதுக்கு கீழே வந்து சாக்ரம் இருக்கும், எஸ் ஒன்லேருந்து எஸ் ஃபைவ். இது எதுக்காக சொல்கிறேன்னா நம்மளோட முதுகு தண்டை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறது எல் ஃபோர் எல் ஃபைவ், அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய வந்து வலியை வந்து அதாவது டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து ஒரு திரவம் மாதிரி இருக்கும். அதாவது அதை ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜெல்லி மாதிரி ஒன்று இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து எப்படி சரி பண்ணுறது, யோகா மூலியமாக ஈஸியாக சரி பண்ணிடலாங்கிறதுக்காக நம்ம இந்த பகுதியை வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன ஆசனான்னு பார்க்கலாம். ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வஜ்ராசனால இருந்து அப்படியே வந்து நம்ம மார்ஜாரி ஆசனா வந்து பண்ண போகிறோம். கை கொஞ்சம் இப்படி முன்னாடி தள்ளி வச்சுக்கோங்க. அப்படியே முட்டி போட்டுக்கோங்க. இந்த தோள்பட்டை அளவுக்கு வந்து உங்களோட முட்டி அளவு இருக்கணும். இந்த முட்டி அளவுக்கு கை அளவு வந்து இப்படி இருக்கணும். இப்போது மூச்சை இழுத்துக்கிட்டே வந்து மேலே பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து நல்லா வந்து இப்படி பெண்ட் ஆகணும். நீங்கள் கொஞ்சம் வலி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. ஏன்னா இந்த லோவர் பேக் இங்கே எல் ஃபோர் எல் ஃபைவ் நம்ம இங்கே சொல்கிறோம், அதுக்கப்புறம் எஸ் ஒன் இருக்கும். அதை வந்து அதனால் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. மேலே இப்படி மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே பாருங்கள், மூச்சு விட்டுட்டே.
இப்படி கீழே பாருங்க. கீழே பார்க்கும் போது உங்கள் வயிறு நல்லா இப்படி உள்ளே போகணும். அதுக்கப்புறம் இங்கே மேல் முதுகு வந்து நல்லா இப்படி கூன் போடுற மாதிரி இப்படி வரணும். மறுபடியும் மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பாருங்க. இந்த இடம் வந்து அப்படியே இப்படி ரொட்டேட் ஆகுற மாதிரி பண்ணும். அது அவங்க பண்ணும்போது பார்த்தா தெரியும். அப்படியே வந்து கீழே இன்னும் ஒரு இரண்டு முறை பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மார்ஜாரி ஆசனா இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு என்னால் பண்ண முடியல அப்படின்னா நம்ம அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் இதே கான்செப்டை தான் முதுகு தண்டு வந்து நல்லா இப்படி வளைஞ்சிட்டு அதுக்கப்புறம் முதுகு தண்டு நம்ம மேலே தூக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம சப்பளங்கால் போட்டுட்டோ இல்லை அந்த மாதிரி வஜ்ராசனம் போட்டுட்டோ இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து நாற்காலி வச்சு நாற்காலி இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே நின்றுட்டே வந்து நீங்கள் நல்லா வந்து மேலே இப்படி பண்ணுறாங்க. இப்போ எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் மேலே பார்த்த மாதிரியே முதுகு வளையணும், கீழே பார்த்த மாதிரியே வந்து முதுகு வந்து அப்படி குனிகிற மாதிரி நீங்கள் பண்ணணும். இது நாற்காலியில் வச்சுட்டும் பண்ணலாம். இப்போ இது வஜ்ராசனம் அல்லது சுக்காசனம். சுக்காசனம்னா சப்பளங்கால் போடுறோம், அதில் வச்சுட்டும் நம்ம பண்ணலாம். அது ஒரு இது காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இதே மாதிரி தான் வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டே நல்லா மாறு பகுதியை விரிச்சிட்டு நல்லா இப்படி பெண்ட் பண்ணணும். இந்த இடத்துல இப்படி உள்ள பெண்ட் வரணும். அப்படியே மூச்சு விட்டுட்டு இப்படி பண்ணணும். மறுபடியும் பண்ணலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது நம்ம அப்பர் பாடிக்கு மட்டும் தான் அந்த மாதிரி பண்ண போகிறோம். லோயர் பாடி வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பண்ணும்போது கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக பண்ணிக்கோங்க. தளர்த்திக்கலாம். இப்போது படுத்துட்டு வந்து ஒரு ஆசனம் பண்ணிடலாம். ஆனால் வலி இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக பண்ணணும். டக்கு டக்குன்னு அப்படியே படுத்துட்டு கால் அப்படியே திருப்புறங்கிற மாதிரிலாம் பண்ண வேண்டாம். பொறுமையாக எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பண்ணிக்கலாம். இப்படி படுத்துட்டு கைகள் இப்படி வச்சுக்கோங்க. ஒரு காலை வந்து இது மேலே வைக்கிறோம். ஒரு வலது காலை எடுத்து இடது காலோட முட்டியில் வைக்கிறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வைக்கும் போது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா இப்படி நீங்கள் கீழேயும் வைக்கலாம். நான் இப்போ மேலேயே இப்படி வச்சுட்டு காமிக்கிறேன். இப்படி வச்சுட்டு உங்கள் இடது கையை வச்சு அப்படியே வந்து நல்லா வந்து இப்படி திருப்புறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வேகமாக வந்து காலை கீழே கொண்டு வந்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கையை வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி திரும்பும்.
திரும்ப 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 இப்படி கீழே வரணும். உங்களுக்கு முழுமையாக கீழே வரலனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்துச்சுன்னா அப்படி வச்சுருங்க. தலை வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு. இப்போ நம்ம வந்து இடது பக்கம் நான் வந்து காலை இப்படி வச்சுருக்கேன்னா வலது பக்கம் வந்து தலையை வந்து பார்க்கணும். இப்படி வச்சிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி இப்போ வலது பக்கம் பண்ணிடலாம். இடது கால் எடுத்து வலது காலோட முட்டியில் இப்படி வச்சிடலாம். வலது கையை வச்சு இந்த காலை வந்து இப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்ப போகிறோம். பொறுமையாக, எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக வச்சுக்கோங்க. கால் இது மேலே வச்சுட்டா எனக்கு சரி வரலன்னா கால் கீழே வச்சாலுமே ஓகே தான். இப்படி திரும்பும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் இடுப்பு பகுதி வந்து நல்லாவே இப்படி வரும். பாருங்கள், பொறுமையாக இப்படி வச்சுருங்க. தலை வந்து இந்த பக்கம் பார்க்கணும். இதில் வந்து உங்களோட தோள்பட்டை வந்து தூக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த அர்த்த மச்சேந்திராசனம். இப்போ எல் ஃபோர் எல் ஃபைவ்க்காக அந்த டிஸ்க் பல்ஜு இல்லை டிஸ்க் ப்ரோலாப்ஸ் அப்படின்னு இருக்கு. அது அடுத்தடுத்த ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பேசிக் ஸ்டேஜ் வந்து டிஸ்க் பல்ஜ், அடுத்தது வந்து ப்ரோலாப்ஸ் வரும். அதுக்கப்புறம் என்ன ரெண்டு மூணு ஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் போகாமல் இப்படி இருக்கும் போதே வந்து நம்ம ஆசனங்கள்லாம் செஞ்சு வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே பயன்படுத்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆசனங்கள்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் ஒரு சிலதை வந்து நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அதாவதுனா ரொம்ப வெயிட் வந்து தூக்கக்கூடாது. எதனால இந்த மாதிரி பெயின் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சுட்டு வந்து கொஞ்சமாக வேலை செஞ்சுட்டு திடீர்னு அதிகமாக வேலை செய்யுது. அதாவது இப்போ வீட்டில் வந்து நம்ம அந்த க்ளீன் பண்ணுறதுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரே நாள் எல்லா வேலையும் செய்ய இழுத்து போட்டு அந்த மாதிரிலாம் செய்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் வந்து பண்ணும்போது லோ பேக் பெயின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஐடி பீப்புளாக பார்த்தீங்கன்னா இல்லை சில வேறு யாராவது பார்த்தீங்கன்னா நம்மளோட சேரில் வந்து ரொம்ப நேரம் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி டூ வீலர் ட்ரைவ் பண்ணுறதுனாலையும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறதுனாலையும் வந்து இந்த மாதிரி பெயின்லாம் வருது. ஸோ அதுக்காக இந்த ஆசனங்கள்லாம் நம்ம செஞ்சுட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து நம்ம டிக்ரீஸ் பண்ணிகிட்டே வந்துடலாம். இது முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். ஒவ்வொரு நாளும் இந்த English ல பேசலாம் செக்மெண்ட்ல இவர் புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் சொல்லி கொடுக்க போற விஷயம் என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு கொடுத்த ஹோம்ஒர்க்ஸ்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லி ஹோம்ஒர்க்ஸ் பண்ணுங்க, எழுதி பாருங்க. எழுதி பார்க்கறதுல தப்பே இல்லை.
சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ விஷயங்கள் எழுதி பார்க்குறீங்களோ அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். அதை பயன்படுத்தவும் செய்யுங்க, பேசவும் செய்யுங்க. ஏன்னா இங்கிலீஷ்ன்னும் போது பேசணும். நீங்க பேச பேசதான் உங்களுக்கு ஈஸியா ஃப்ளூயன்சி வரும் இல்லையா? ஸோ அப்படிங்கும் போது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்குறோம், என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ரீகாலேஷன்ஸையும் பார்த்துடலாம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? இறந்த காலம், முடிஞ்ச ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா எப்படி கம்யூனிகேட் பண்ணலான்னு பார்க்குறோம். அதையும் பாசிட்டிவ் நெகட்டிவா பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும் போது பாசிட்டிவ் நெகட்டிவ் பிரிச்சு பார்க்குறோமோ அந்த சென்டென்சஸை சிம்பிளா எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், இல்ல ஒரு கோர்வையா ஒரு நிகழ்வு போல எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம் இல்லையா? ஸோ எப்படி ஃப்ரேம் பண்ணாலும் நமக்கு முக்கியமான ஒருத்தர் வேணும். யார் அது? ஆக்ஷன் வேர்ப் இல்லையா? ஸோ இந்த ஆக்ஷன் வேர்ப் செயல் வார்த்தைகள் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நிறைய செயல்கள் நான் செய்யறேன், அதை வந்து எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி பிரிச்சு சொல்லணும், அதாவது ப்ரெசன்ட் பாஸ்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல பிரிச்சு சொல்றதுக்கு எனக்கு புரியல அப்படிங்கிறதா மேஜர் ப்ராப்ளமே. ஸோ அதனால வந்து நீங்க நான் இன்னைக்கு, அதாவது இன்னைக்குன்னு இல்லை, நான் ரெகுலரா ஒரு ஒரு கிளாஸ்லயும் ஒரு ஒரு வேர்ப் ஃபார்மோட தான் உங்களை பார்க்குறேன். இன்னைக்கும் புதுசா ஒரு வேர்ப் ஃபார்ம் கொண்டு வந்திருக்கேன். அது புதுசு இல்லை, எழுதும் போது உங்களுக்கே தெரியும், ரெகுலரா பாக்குறது யூஸ் பண்றது தான். பட் இருந்தாலும் அதை எப்படி பிரிச்சு சொல்லி அதுக்கோட தமிழாக்கம் என்ன, அதை எப்படி ஒரு சென்டென்ஸா வாக்கியத்துல அமைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸ்க்ளூசிவா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல நம்ம யாரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ்ஸ் இல்லையா? ஸோ பாசிட்டிவ்ஸ் பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெகட்டிவ்ஸ். ஸோ பண்ணல, முடிக்கல, செய்யல அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதான். ஸோ என்ன பாசிட்டிவ் நெகட்டிவா இருந்தாலும் யார் நமக்கு வேணும்? The major role verb forms V one, V two, V three. அதாவது we one வந்து ஸ்டாண்ட்ஸ் யாரு? ப்ரெசன்ட் இல்லையா, நிகழ்காலம், இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறதான். அப்ப இந்த வி ஒன்ல நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா லுக் அப்படிங்கிறதான். லுக் அப்படிங்கிறதுல என்ன சொல்லுவாங்க? நம்ம பார்க்கறது சொல்லுவாங்க. இப்ப நான் இந்த லுக் அப்படிங்கிறதுக்கு தமிழாக்கம் என்ன சொல்லுவேன்னா பார் அப்படிங்கிறது. ஸோ இந்த லுக்குங்கிறத வந்து நிறைய வித்தியாச வித்தியாசமா சொல்லலாம். எப்படின்னா ஒருத்தர் வந்து ஆட்டிடியூடா சொல்லுவாங்க, லுக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? இங்க பாரு அப்படிங்கிறது தான். ஆனா வந்து லுக் ஹியர்னு சொல்றது கரெக்ட் தான், இங்க பாருங்கிறது. ஆனா கோவமா பேசும்போது லுக் அப்படின்னா அவங்க பேசுறத வந்து அவங்கள கவனி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடா சொல்லக்கூடியது. இதே போல என்ன சொல்லுவாங்கன்னா ஒருத்தர் வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னும் போது அவங்களுடைய லுக்கை சொல்றது இல்லையா? ஸோ இந்த பார் அவங்களோட லுக் எப்படி இருக்கு, பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறது, அதாவது அவங்க பண்ணிக்கக்கூடிய அந்த காஸ்டியூம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது அப்படியும் சொல்லலாம். ஸோ இல்ல அங்க லுக் தேர் அப்படிங்கிறது பாரு அப்படிங்கலாம். இல்ல நார்மலா ஃப்ரெண்ட்லியா பேசும்போது லுக் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அப்ப இந்த லுக் அப்படிங்கிறது என்னது? பார்க்கிறது, பார் அப்படிங்கிறதான். பார்த்தேன், பார்க்கறாங்க, இல்ல இந்த பார்வை அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்றது. டு பி வாட்ச் சம்ஒன் இல்ல டு பி வாட்ச் சம்திங், ஏதோ ஒரு விஷயத்த பாக்குறோம் இல்லையா? ஸோ இப்ப லுக்குங்கிறது பார் அப்படிங்கிறது. இதையே செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல சொல்லணும் அப்படின்னா என்னது? லுக்டு, அவ்வளவுதான். ஸோ லுக்குடுன்னு வரும்போது உங்களுக்கு என்ன வரும்? பார்த்தேன்.
லுக்டுன்னு வரும்போது என்ன வரும் உங்களுக்கு? பார்த்தேன் அப்படிங்கிறது வரும். அப்ப அந்த விஷயத்த என்ன பண்ணி முடிச்சிட்டீங்க? முடிச்சிட்டீங்கன்றனால பார்த்தேன் அப்படிங்கிறது. எஸ் ஐ ஹேட் லுக்டு, நான் பார்த்தேன். இல்ல ஐ லுக்டு, நான் பார்த்தேன் அப்படின்றது ரொம்ப கேஷுவலா நம்ம பேசுற இடத்துல லுக்டுங்கிறத சொல்லலாம் இல்லையா? ஸோ இப்போ இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ எதுவா இருந்தாலும் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்க? சப்ஜெக்டோட ரோல்ல பிளே ஆயிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் the rule பிரகாரம் நமக்கு யார் வேணும்? ஏவி வேணும் இல்லையா? ஏவி நமக்கு என்ன தராரு? ஹேடுங்கிறத கொடுக்குறாரு. சின்ஸ் it's a negative அப்படிங்கிறதுனால நம்ம என்ன கொடுக்குறோம்? நாட்டுங்கிறத கொடுக்குறோம் இல்லையா? So as the rule of negative கூட யார் சேரணும்? We three அப்படிங்கிறது இல்லையா? ஸோ we த்ரீங்கிறது stands for we one வந்து ப்ரெசன்ட். அப்போ வி டூங்கிறது நமக்கு என்ன வரும்? பாஸ்ட்ல வரும் இல்லையா? வி த்ரீங்கிறது பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல வரும். அப்போ V three indicates of P P. So இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போறோம். ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ இங்கே என்ன பண்ணலாம்? நேமிங் வேர்ப்ஸ் யூஸ் பண்ண, நேமிங் சப்ஜெக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், நேமிங் பர்சன்ஸ் அதாவது இல்லைன்னா இங்க இருக்க சப்ஜெக்டே கூட யூஸ் பண்ணலாம் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? ரியா அப்படின்ற ஒரு நேம் எடுத்தாச்சு. ஆக்ஸிலரி வேர்ப் என்ன இருக்கு? ஹேட். நெகட்டிவ்ங்கிறதுனால ரியா ஹேடன்ட் என்ன பண்ணல? லுக்டு. Riya hadn't looked. Riya வந்து அப்ப என்ன பண்ணல? ரியா பார்க்கவில்லை, அவ்வளவுதான். ஷார்ட்டா முடிஞ்சிருக்கு. எதை பார்க்கல அப்படிங்கும் போது Riya hadn't looked his bag அப்படின்னு சொல்லலாம். இல்ல Riya hadn't looked his examination mark அப்படிங்கலாம். ஸோ இன்னும் நீங்க எக்ஸாசரேட் பண்ணவும் செய்யலாம். இல்ல Riya hadn't looked peaceful face அப்படிங்கறத சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளை வந்து நம்ம பீஸ்ஃபுல் அப்படின்னாவே என்ன? ரொம்ப ஒரு அமைதியான நிலையில நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வேற என்ன நீங்க லுக்டுக்கு அப்புறம் சொல்லலாம்? பார்வை அப்படிங்கும் போது நீங்க எதை வேணா சொல்லலாம். Riya hadn't looked the clock அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டா நீங்க என்னென்ன ஃப்ரேம் பண்ணுமோ பண்ணிட்டே போகலாம். அப்படி இல்லைன்னா கீழே இருக்க ஒரு பொருளை பார்க்கல அப்படிங்கும் போது Riya hadn't look that object அப்படின்னு சொல்லலாம். டைரக்ட் இன்டைரக்டா சொல்லலாம். டைரக்டா சொல்லணும்னா Riya hadn't look that water bottle அந்த மாதிரி இன்டைரக்டா சொல்றதையும் நம்ம சொல்லலாம். அப்ப யாரோ இருக்க ஒரு சப்ஜெக்ட் பர்சன் என்ன பண்ணல, இங்க வரக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க பார்க்கல அப்படிங்கிறது தான். அப்ப என்ன பண்ணலாம்? ரியா என்ன பண்ணல? கடிகாரம் இல்லையா? கடிகாரத்தை என்ன பண்ணவில்லை? ஹேடன்ட் லுக்டு இல்லையா? அப்ப என்ன பண்ணல அவங்க? பார்க்கவில்லை.
So Riya hadn't look looked the clock அப்படின்னு சொல்லி, லுக் த கிளாக்ன்னும் போது ரியா கடிகாரத்தை பார்க்கவில்லை, முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ இது போல நீங்க என்ன பண்ணலாம், இதே வந்து உங்களுக்கு வேற சென்டென்ஸா கூட நீங்க ஃப்ரேம் பண்ணலாம். ஆஹ் வேற ஒரு நேம் இந்த மாதிரி வி அப்படின்னு எடுத்துட்டு we hadn't looked the article அப்படின்னா என்ன, அந்த புக்கை வந்து அதாவது அந்த ஆர்டிக்கலை வந்து நாங்க பார்க்கல, நாங்க விங்கும் போது நாங்க பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வரும். இதே மாதிரி he she தேன்னும் போது அந்தந்த கன்சர்ன் சப்ஜெக்டுக்கு ஏற்ற அர்த்தத்துல உங்களுக்கு சென்டென்சஸ் ஃப்ரேம் ஆகும் இல்லையா? ஸோ இப்போ இந்த லுக் லுக்டு அப்படிங்கிற சென்டென்ஸ், அதாவது வேர்ப் ஃபார்மை வச்சு இன்னைக்கான ஹோம்ஒர்க்கா வந்து ஒரு ten to five sentences frame பண்ணுங்க. ஃப்ரேம் பண்றது மட்டும் இல்லாம அதை பேசியும் பழகுங்க, நிறைய எழுதுங்க. நான் ஃபைவ் டு டென்னு சொல்றேன், உங்களுக்கு டைம் பெர்மிட்ஸ் இருக்கும் போது நிறைய சென்டென்சஸ் எழுதுங்க, அதை பேசி பழகுங்க. ஸோ அதில் நம்ம சீக்கிரமே இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிடலாம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் புதுசு புதுசா இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறது பார்க்கலாம் வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலேயே ரொம்ப வயசானவங்கலாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, அவ யாரு தான் அந்த மாதிரியான வேர்ல்டு ரெக்கார்டை பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தா ஜீன் அப்படின்ற ஒரு லேடி இந்த வேர்ல்டு ரெக்கார்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பீட் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். பட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் ரொம்ப ஓல்டஸ்ட் லேடியாக இருந்தாங்க. அவங்க இறக்கும் போது அவங்களுடைய வயசு நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சே, இவ்வளோ வயசு வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலாக இருக்குமேப்பா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுதான் தப்பு. ஜீன் அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த ஸ்மோக் பண்ற பழக்கம் இருக்கான். அப்படியே ஸ்மோக் பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சாப்பிட்றதுக்கு என்ன கம்பு கேழ்வரகு கூழா குடிச்சிருப்பாங்க, அதுவும் இல்லை, ஃபுல்லாக பர்கரு சாண்ட்விட்ஜு பீட்சா இப்படி தான் உள்ளே இறக்கியிருக்காங்க. பட் அப்படி இருந்தும் அவங்க நூற்றி இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஷாக்காக தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டலாம், வயசு இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்லாம் நினச்சிருக்காங்க. பட் அது ஒன்றும் பெருசாக நடக்கவே கிடையாது. இது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரில. பட் ஓல்டஸ்ட் லேடி அவங்க தான். சென்னை டிராஃபிக், ஏன் டிராஃபிக்னே எடுத்துக்கங்களேன், எப்பவுமே இந்த டிராஃபிக் நமக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துக்கு போகலாம்னு நினைப்போம், திடீர்னு டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுன்னா நமக்கு லேட்டும் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லாம் நம்ம லேட்டாக போயிருக்கோம். ஆனால் இந்த வேர்ல்ட்லேயே ரொம்ப லாங்கஸ்ட் டிராஃபிக் ஜாம் எது தெரியுமா? சைனாவில் டூ தௌசண்ட் டென்னில் நடந்த டிராஃபிக் ஜாம் தான். அடடா, அது டிராஃபிக் ஜாம்னு சொல்கிறதா இல்லை ஜாம்னு சொல்கிறதான்னு தெரியல, அந்த அளவுக்கு பயங்கர கன்ஜஸ்டடான ஒரு டிராஃபிக் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஒரு கிலோமீட்டர் மட்டுமே தான் ஒரு வெஹிக்கிள் நகருமா. அப்போனா பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு இந்த டிராஃபிக் ஜாம் நீடிச்சிருக்கு. நூறு கிலோமீட்டர் அளவுக்கு இந்த டிராஃபிக் ஜாம் இருந்திருக்கு. பயங்கரமான கஷ்டங்கள் பட்டிருக்காங்க மக்கள்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் நடவடிக்கைகள்லாம் எடுத்து அதை ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் இவ்வளோ பெரிய டிராஃபிக் ஜாம் வேர்ல்டில் யாருமே பார்த்ததில்ல. சென்சேஷனல் நியூஸ் ஆச்சு இந்த டிராஃபிக் ஜாம். இந்த உலகத்தில் ஒரு சில மனுஷங்களுடைய உடம்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை வச்செல்லாம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்கல்ல, அப்படிதான் ரொம்ப ஸ்ட்ரெச்சியான ஸ்கின் ஒருத்தங்களுக்கு இருந்திருக்கு. அவர் பேர் கேரி அப்படின்றது அவருடைய பேர். இவர் நைன்டீன் நைன்டி நைன்ல இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை பிடிச்சிருக்காரு. என்னன்னா இவருடைய skin six point two five inches அப்படியே ஸ்ட்ரெச் ஆகுமா. இதுதான் ஸ்ட்ரெச்சி ஸ்கின் கேரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இவருக்கு ஒரு வித்தியாசமான சிண்ட்ரோம் இருக்குங்க. அதன் ரீசன், அதாவது வித்தியாசமான ஒரு நோயின்னு வச்சுக்கோங்களேன். அதன் காரணமாக தான் இவருடைய ஸ்கின் பயங்கரமாக ஸ்ட்ரெச் ஆகும். ஆனால் யாருக்குமே இப்படி ஆகலை அப்படின்ற காரணத்தினால இவர் தான் ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்ட்ரெச்சி ஸ்கின் பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம இந்த கார்ட்டூன்லாம் நிறைய ஸ்ட்ரெச்சி ஸ்கின்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ரியல் லைஃப் கார்ட்டூன் பா இவர் அப்படின்ற மாதிரி அப்போவே ரொம்ப ஃபேமஸ் ஆனார். இப்போ வரைக்கும் இவருடைய வேர்ல்டு ரெக்கார்டை யாருமே பீட் பண்ணல. இன்கேஸ் நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெச்சி ஸ்கின் இருந்தாலும் அவங்களுக்கு இவருடைய அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகலை அப்படின்றதுனால அந்த வேர்ல்டு ரெக்கார்டை இன்னுமே தக்க வச்சிருக்காரு போல. அவருக்கு அப்படி ஒரு சிண்ட்ரோம் இருந்தால் நாம எல்லாருக்கும் வித்தியாசமான ஒரு சிண்ட்ரோம் வந்துகிட்டு இருக்கும். அதாவது ஸ்கின்னி பேண்ட் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ ரொம்ப பரவலாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னப்பா ஸ்கின்னி பேண்ட் சிண்ட்ரோம்? ஸ்கின்னி பேண்ட்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப டைட்டாக நம்ம வேர் பண்ற ஜீன்ஸோ இல்லை ஏதோ ஒரு பேண்ட்டோ அதோட மெட்டீரியல் ரொம்ப ஹார்டாக இருக்கும்போது நம்ம ரொம்ப டைட்டாக யூஸ் பண்றோம் அப்படின்றதுனால நம்மளுடைய உடம்புல பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வருதான். இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அண்டர்வேர் சிண்ட்ரோம் இருந்துச்சு, பெல்ட் சிண்ட்ரோம் இருந்துச்சு. என்னன்னா பெல்ட் ரொம்ப இறுக்கி போகிறதுனால டைஜஷனில் ப்ராப்ளம் வருது, அண்ட் நம்ம அண்டர்வேரை ரொம்ப இறுக்கி போடுறதுனால அங்கே பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப கம்மியாகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இப்போ அப்படியே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ஸ்கின்னி பேண்ட் சிண்ட்ரோம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப டைட்டாக ஜீன்ஸை போடுறதுனால அங்கே பிளட் சர்க்குலேஷன் ரொம்பவே பாதிக்கப்படுது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரிசர்ச்சை கண்டுபிடிச்சிருக்காங்க. நார்த் கொரியாவில் வாழக்கூடிய மனுஷங்களாம் ரொம்பவே பாவம். ஏன்னா ஒரு நாளைக்கு அவங்க ரெஸ்ட் ரூம் போனாங்கன்னா கண்டிப்பாக ஒன் கேஜி ஒரு நாளைக்கு கொடுத்தே ஆகணும், முப்பது நாளைக்கு முப்பது கேஜி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி கட்டாய ரூல்ஸ் அங்கே இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஃபர்டிலைசர் வேணும் அவங்களுடைய பிளான்ட் க்ரோத்துக்கு அப்படின்றதுனால நேச்சுரலான ஃபர்டிலைசர் எதுவுமே இல்லையே, பேசாம ஹியூமன் வேஸ்ட்டே அப்படி ஆக்கிடுவோம், அது எப்படி வேஸ்ட்டு தானே அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி இந்த ப்ராஜெக்டை உள்ள இறக்குனாங்க. அது இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்ஸும் ஒரு நாளைக்கு ஒன் கேஜி கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, வருஷத்துல என்னன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வரும் அன்னைக்கு நாள் மட்டும் தான் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். எப்படா ஸ்கூல் லீவ் விடுவாங்க, எப்படா காலேஜ் லீவ் விடுவாங்கன்னு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அதை தாண்டி ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும். அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டுல என்ன அப்படின்னா உலக யானைகள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. என்னது யானைகளுக்கு ஒரு தினமா அப்படிங்கிறத நீங்க யோசிக்கலாம்.
யானைகள் இல்லை என்றால் காடுகள் அழியும், காடுகள் இல்லை என்றால் மனித இனமே வாழ முடியாது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த உலக யானைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, வில்லியம் சாண்ட்னர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வனத்துக்குள் திரும்பு அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து யானையை வைத்து எடுத்தாருங்க. அந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டதுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் நாள் வெளியிடப்பட்டது. அதை கருத்தில் கொண்டும் இந்த நாளை நினைவூட்டும் வகையிலும் உலக யானைகள் தினம் வந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. யானைகளை பற்றிய ஒரு அரிய தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, யானைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் தொலைவில் மனிதன் வந்தால் கூட அந்த நடமாட்டத்தை வந்து யானைகள் வந்து கண்டு கொள்ளுமாங்க. அதே மாதிரி வந்து யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு மாதம் வந்து கர்ப்பகாலங்கள் வந்து யானைக்கு வந்து இருக்குமாங்க. அதன் பிறகுதான் தன்னுடைய குட்டிகளை வந்து அது எடுக்குங்க. அந்த குட்டிகள் வந்து குட்டி போட்ட உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாம் எப்படி வந்து மனிதர்கள் குழந்தை பிறந்தவுடன் எல்லோரும் போய் பார்க்கிறோமோ அதே மாதிரி யானைகளும் குட்டிகளை போட்டவுடன் என்ன பண்ணும்னா சுற்றி எல்லா யானைகளும் போய் அதை பார்க்குமாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு யானை வந்து இறந்து விட்டது அப்படின்னா மற்ற யானைகள் எல்லாமே கூட்டமாக சேர்ந்து தடவி கொடுக்குமாங்க. எந்த யானை இழந்ததோ, யார் தவித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து வந்து ஆறுதல் சொல்லுமாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிணைப்பு வந்து யானைகளுக்குள்ள இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி யானைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஆசிய யானை அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்தியா, இந்தோனேஷியா, நேபாளம் போன்ற நாடுகளில் வந்து இது காணப்படுகிறது. ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லும்போது ஜிம்பாபே, நமீபியா போன்ற நாடுகளில் வந்து இது காணப்படுகிறதுங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிய பெண் யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தம் இருக்காது. ஆப்பிரிக்க பெண் யானைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தந்தம் இருக்கும். அதாவது ஒரு ஒரு டைம் வந்து யானைக்கு வந்து தந்தம் வந்து உடஞ்சி போச்சு அப்படின்னா அந்த தந்தம் வந்து வளராதுங்க. ஒரு யானை வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கிலோ எடை உடையதாக யானைகள் வந்து இருக்குங்க. ஒரு யானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ஆண்டு காலம் வாழக்கூடியது யானைங்க. அதே மாதிரி வந்து யானை வந்து ஒரு குட்டி போடும்போது கிட்டத்தட்ட எண்பது முதல் நூற்றி இருபது கிலோ எடை வந்து அந்த யானை குட்டி இருக்குமாங்க. இதே மாதிரி அந்த யானைகளுடைய அந்த தும்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தும்பிக்கையுடைய அந்த சதை இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ சதைகள் வந்து அதில் இருக்குமா. அதாவது ஒரு மனிதனுடைய உடம்புல எவ்வளோ சதைகள் இருக்கோ அதை விட அதிக சதை வந்து அந்த தும்பிக்கையில வந்து இருக்குமாங்க. இப்படி யானைகளுக்கென்று பல குணநலன்கள் வந்து இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற யானைகள் வந்து நம் காட்டில் இருந்தால்தான் காடு நலமாக இருக்கும், வளமாக இருக்கும், மனிதர்கள் நலமாகவும் வளமாகவும் வாழ முடியுங்க. அதே மாதிரி யானைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செடி கொடி இலைத்தழைகள் மற்றும் வந்து கரும்பை வந்து விரும்பி உண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். யானை வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது லிட்டர் தண்ணீர் வந்து யானை குடிக்குமாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட நூ நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட தலை இலைகளை வந்து யானை வந்து உண்ணும் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு விலங்காக விளங்கக்கூடிய நம்முடைய யானைகளை பற்றிய ஒரு தினம் ஒன்று அனுசரிக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே மாதிரி யானைகள் இல்லை என்றால் அது மூலம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யானைகளுடைய தந்தங்களை வந்து வேட்டையாடுதல் போன்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது, அது சட்டப்படி குற்றம் என்பது அனைவருக்கும் தெரியும் வகையிலும் இந்த உலக யானைகள் தினம் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.